எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் முன்னாடி நான் ஏற்கனவே எல்லாத்தையும் எடுத்துட்டேன், வந்து உட்காரு.
karurvijay அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும்போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும்.
நம்ம சினிமால கூட இதுதான்டா வரும். இந்த சேலை எங்க இருக்கு? ரம்யா.
எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல
ஏன்?
நாங்க போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்க பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்க சைட்ல நாங்க எதுவுமே செய்யல.
நீங்க மீட்டு கொடுக்கணும்.
பட் இருந்தாலும் எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேல எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
சாரி
சிஎம் சார்,
என்ன?
உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா
ஏய், நான் இல்லாம
என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க,
என்ன சொல்றது?
அவங்க மேல கை வைக்காதீங்க.
சொல்லு.
நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா, இன்னும் தைரியத்தோட
என்ன நீ எதை பத்தி சிரு ரொம்ப நல்ல பையன் சார்.
கண்டினியூ ஆகும்.
அவனை புரிஞ்சுக்கிறது பெஸ்ட். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் கூட இருக்கும்போது நீ ஹாப்பியா ஃபீல் பண்றேன்னு சொன்ன.
Thank you.
இதை விட உனக்கு வேற என்னடி வேணும்?
மக்கள் பார்க்க வராங்க.
கீர்த்தனா, நிறைய தடவை ஏன் என் கல்யாணத்துல அவன் கல்யாணம் பாசமா இருக்கிற உன்கிட்டயே அந்த பாசமா இருக்காங்க.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேல வச்சிருக்கிற அன்பும் பாசமும்.
அப்ப உங்ககிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அந்த அன்புக்கும் பாசத்துக்கும்
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இதை உன்கிட்ட சொல்றேன். இந்த மாதிரி ஒரு நல்ல பையனை நீ மிஸ் பண்ணிடாத.
வலிகளை எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசுங்க.
சென்னை நீலாங்கரை இல்லத்திலிருந்து தற்போது இரண்டாவது நாளாக பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு விஜய் செல்கிறார். அங்கும் அவர் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட போவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது.
இன்னைக்கு பாடுறத பார்த்தா ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உனக்கு.
நீலாங்கரை இல்லத்திலிருந்து தற்போது பட்டினப்பாக்கத்திற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார் விஜய்.
சரி, அப்பா மார்க்கெட்டுக்கு போறாரு, உனக்கு ஏதாவது வேணுமா?
ஆ, அஞ்சு கிலோ ஆனந்தம், அப்புறம் பத்து கிலோ அமிர்தம், நிறைய தனி கணக்குல கூட்டம்.
அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கும் அவர் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
என்ன பேச்சு பேசுற நீ?
நேற்றைய தினம் பதினோரு மணி நேரம் அவர் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீ என்னதான் மூணு நாள் ஆச்சு, பையன் நல்லா இருக்கானா என்ன ஏதுன்னு யாராவது கேட்டாங்களா?
தற்போது நீலாங்கரை இல்லத்திலிருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு விஜய் சென்று
என்னடா நீ ரெண்டு தடவை கேட்டால எதுவும் இல்லைங்கிற?
கேட்ட உடனே சொல்லுமா என்ன? டைம்.